அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் ஒன்பது பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. சங்கீதக்காரன் உணர்ந்து அவன் தேவ சமூகத்திலே சொல்லுகிறான், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று சொல்லி. நம்மால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? இன்றைக்கு நாம் சொல்ல முடியுமா? ஆண்டவருடைய சமூகத்திலே நான் உம்மை தேடுகிறபடினாலே நீர் என்னை கைவிடாமல் காத்து கொண்டு இருக்கிறீரேப்பா என்று சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா? தேவஜனமே, நாம் சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவிவிசுவாசத்திலே நாம் ஊறி போனவர்களாய் இல்லாதபடிக்கு அவரை நான் தெய்வமாக கொண்டிருக்கிறதுனால், அவரை நான் தேடுகிறபடியினாலே, அவருடைய ஆலயத்தில் நான் நிற்கிறபடியினாலே, இந்த வேதத்தை நான் ஆராய்கிறபடியினாலே, இரவும் பகலும் இந்த வேதம் எனக்கு தியானமாய் இருக்கிறபடியினாலே, இந்த வேதத்தின்படியாய் நான் நடக்கிறபடியினாலே கர்த்தர் என்னை கைவிடுகிறது இல்லை என்று சொல்லி நீங்கள் உரக்க சத்தமாய் சொல்ல பழக வேண்டும். அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை, உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிறதில்லை என்று சொல்லி சொன்ன சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, அவருடைய நாமத்தை நாம் அறிந்ததினால்தான், தேவன் என்ற நாமத்தை அறிந்ததினால்தான், கர்த்தர் என்ற நாமத்தை அறிந்ததினால்தான், இயேசு என்ற நாமத்தை நாம் அறிந்ததினால்தான் அநேக முறை நம்முடைய வாழ்க்கையிலே தடைகள் வந்தாலும் கூட, இதோ இந்த வேதத்தை எடுக்க முடியாமல் தடைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், பிசாசின் போராட்டங்கள் வந்தாலும், சபை கூடுதலை நம்மை புறக்கணிக்க செய்கிற அநேக உபாய தந்திரங்களை மனுஷன் நமக்கு செய்தாலும் கூட, நாம் அவரை விட்டுவிடாதபடிக்கு இதோ அவரை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அவரே நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவரை அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவரை தேடுகிற நம்மை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற நம்மை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற நம்மை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை என்று நீங்கள் இந்த நாளிலே ஒரு விசுவாசத்திலே சொல்லுங்கள். விசுவாச அறிக்கை செய்யுங்கள். கல்லையும் மண்ணையும் விக்கிரகத்தை கும்பிடுகிற மனுஷன் சொல்லுகிறான், இதோ இந்த கல் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி. அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற உங்களுக்கு வைராக்கியம் இருக்க வேண்டும் அல்லவா? இதோ நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அறிந்திருக்கிறீர்கள். இந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறீர்கள். இந்த சொந்த ஜனமாக இருக்கிறீர்கள் தேவனுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் உங்களை கைவிட்டு விடுவாரா? கைவிடவே மாட்டார். அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் தேடுகிறவர்கள் நாம் அல்ல.
அவரே தேவன் என்று அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். எனவே ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். யோவானை பார்க்கிறோம் நாம். இதோ பத்மு தீவிலே அவன் நாடு கடத்தப்பட்ட பொழுதும் எண்ணெய் கொப்பரையிலே போடப்பட்ட பொழுதும் கர்த்தர் அவனை சேதமாகாதபடி பாதுகாத்தார் என்று சொல்லி அவனுடைய சரித்திர நூலிலே நாம் எழுதுகிறதை பார்க்கிறோம். தேவ ஜனமே, தானியேலை நாம் பார்க்கிறோம். தேவனை அறிந்திருந்தபடினால் தேவனை தேடுகிறதிலே மூன்று வேளையும் தேவனை தேடுகிறதிலே அவன் உண்மையா இருந்தபடியினால் சிங்கத்தின் வாய்களை கட்டி கர்த்தர் சிங்கத்திலிருந்து அவனை சேதமாகாதபடி பாதுகாத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல நாம் இன்னும் அநேக சாட்சிகளை நாம் சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் வேளையிலே கர்த்தர் நம்மை கைவிடாது காத்தவர் அல்லவா? நீங்கள் சொல்லுங்கள், இந்த நாளிலே உங்கள் குடும்பத்தில் எவ்வளவோ முரட்டாட்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம். உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோம், உம்மை தேடுகிறபடினாலே நீர் எங்களை கைவிடுகிறதில்லை என்று சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவருடைய உதவி இந்த நாளிலே உங்களுக்கு வந்து சேரும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக உம்மை தேடுகிற எங்களை நீர் கைவிடாதபடிக்கு பாதுகாக்கிறதற்காக, கரங்களை பிடித்து எங்களை சேதமாகாதபடிக்கு நடத்துகிறதற்காக நன்றி ராஜா. அற்புதத்திற்காக, அடையாளத்திற்காக தேடுகிறவர்கள் நாங்கள் அல்ல, நீரே தேவன் என்று சொல்லி, நீரே தெய்வம் என்று சொல்லி உம்மை தேடுகிறவர்களாய் நாங்கள் இருக்கிறபடினாலே ராஜா தகப்பனே, எங்களை கைவிடாதபடிக்கு நீர் அணைக்கிறவர் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரனோடு நாங்கள் உம்மை தொழுது கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.